மற்ற மாநிலங்களை விட தமிழகம் சிறப்பாக இருக்க நாங்கள்தான் காரணம் என போட்டி போட்டுக்கொண்டு திமுக AIADMK என்ற இரண்டு திராவிட கட்சிகள் பெருமையாக சொன்னாலும் தமிழகம் தள்ளாடுவது போதையில்தான். அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது TASMAC. இதனை கொண்டு வந்து வியாபாரத்தை தொடங்கியதே திமுகவும் அதிமுகவும் தான் என்ற விமர்சனம் இருக்கின்றது. குறிப்பாக சாராய கடைகளை அதிகமாக்கியது கருணாநிதி தான் என ஒரு சாராரும், AIADMK தான், குறிப்பாக ஜெயலலிதா தான் அதிகமாக்கினார் என்று மற்றொரு தரப்பினரும் விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். ஆக திமுகவும் அதிமுகவும் ஆட்சிக்கு வரும் முன் தமிழ்நாட்டில் சாராயமே இல்லையா? TASMAC இல்லாத தமிழகம் எப்படி இருந்தது? தமிழகத்தில் TASMAC இல்லை என்றால் எதிர்காலம் எப்படி இருக்கும்? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். ஆங்கிலேயர் ஆட்சியின் போது மதுவை விற்கவோ வாங்கவோ எந்த தடையும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் பல்வேறு மாகாணங்களில் நடைபெற்ற தேர்தலில் சென்னை உள்ளிட்ட மாகாணங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. மூன்று ஆண்டுகளுக்கு பூரண மதுவிலக்கை அமல்படுத்த சென்னை, மும்பை, பீகார் உள்ளிட்ட மாகாணங்கள் முடிவு செய்தன. இதற்கு ராஜாஜியின் பங்கு மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. இதுதான் ஆங்கிலேயர் ஆட்சியில் மதுவிலக்கின் நிலை. மது அருந்துவது தனி மனித உரிமை. தரம் குறைவான மது அருந்துவதுதான் உயிருக்கு ஆபத்து என்பதுதான் ஆங்கிலேயர்களின் நிலைப்பாடாக இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் விடுதலை போராட்டம் தீவிரமடைந்த போது மதுவிலக்கு என்பது மகாத்மா காந்தியடிகளின் முக்கிய கொள்கைகளில் ஒன்றாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதராஸ் மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி தனது சொந்த மாவட்டமான சேலத்தில் முதன் முதலாக மதுவிலக்கை அமல்படுத்தினார். பின்னர் அதனை சித்தூர், கடப்பா, வட ஆற்காடு மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தினார். ஆனால் மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்த முடியவில்லை. கள்ளச்சாராயம் விஷச்சாராயமாக மாறி பல்வேறு குடும்பங்களின் உயிரை காவு வாங்கியது. அதன் பிறகு மதராஸ் மாகாண முதல்வரான ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் மாகாணம் முழுவதும் மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்தினார். இதனால் மதராஸ் மாகாணம் முழுவதும் செயல்பட்டு வந்த சாராய கடைகளும் கள்ளுக்கடைகளும் மூடப்பட்டன. பின்னர் வந்த காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் சில மருத்துவ தேவைகளுக்காக மட்டும் மருத்துவர்களின் அனுமதி பெற்று அரசின் பெர்மிட் வாங்கி மது அருந்தலாம் என்ற தளர்வால் பணக்காரர்கள் பலர் சான்று பெற்று மது அருந்த தொடங்கினர். ஆம், மதுவிலும் பண்ணையார்களுக்கே உரிமை வழங்கப்பட்டது. ஆனாலும் கள்ளச்சாராய விற்பனையும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளையும் அப்போது இருந்த காங்கிரஸ் அரசினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த நிலையில் அண்ணா மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதல்வராக பொறுப்பேற்ற கருணாநிதி தமிழ்நாடு அரசின் நிதிநிலை படுபாதாளத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டியும் மதுவிலக்கு கொள்கையை பின்பற்றுவதால் ஏற்பட்டுள்ள வருவாய் இழப்பை ஈடுகட்டவும் நிதி வேண்டி அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினார். இது மதுவிலக்கை புதிதாக அமல்படுத்தும் மாநிலங்களுக்குத்தான் தரப்படும் என புதிய விளக்கம் சொன்னார் இந்திரா. காங்கிரஸை வீழ்த்திவிட்டு வந்த கருணாநிதிக்கு நிதி கொடுக்க மறுக்கும் தந்திரமாக அந்த காரணத்தை இந்திரா கண்டுபிடித்தார். நிதி தராத மத்திய அரசுக்கு பாடம் கற்பிக்கவே மது விலக்கு ரத்து என அறிவித்தார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மதுவிலக்கு சட்டத்தை தளர்த்தி சாராய கடைகள் செயல்பட அனுமதி அளித்தார். அதன்படி ஒரு லிட்டர் சாராயம் பத்து ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் கள் ஒரு ரூபாய்க்கும் விற்க விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தாலுகா வாரியாக நூற்றி முப்பத்தி ஒன்பது மொத்த வியாபாரிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்கள் மூலமாக சில்லறை வியாபாரிகள் மற்றும் சாராய விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த சமயத்தில் தொன்னூற்றி மூன்று வயதான ராஜாஜி மதுவுக்கு எதிரான போராட்டத்தை தன் வாழ்நாளில் இளமை முதல் நடத்தி வந்த ராஜாஜி தனது காரை எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் கருணாநிதியின் கோபாலபுரம் வீட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டில் மதுவிலக்கு தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வேறு வழி இல்லை, நிதி நெருக்கடியில் இருக்கிறது அரசு என விளக்கம் அளித்தார் கருணாநிதி. மதுவிலக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் தான் அமல்படுத்திய போது நிதி நெருக்கடியை சமாளிக்கவே விற்பனை வரியை அமல்படுத்தினேன், அப்படி புது வழி இருக்கிறதா என பாருங்கள் என்றார் ராஜாஜி. கருணாநிதி ஏற்கவில்லை. வீடு திரும்பினார் ராஜாஜி. மதுவிலக்கை வழி அனுப்பினார் கருணாநிதி. ராஜாஜி மனதை இந்த சம்பவம் அதிகமாக பாதித்தது. உயிர் வாழ வேண்டும் என்கின்ற மனோபலத்தை நீங்கள் இழந்து விட்டீர்களா என கல்கி சதாசிவம் கேட்டபோது, இல்லை, ஆனால் ஒருவர் தொடர்ந்து உயிர் வாழ்வதற்கு ஏதேனும் ஒரு முக்கிய நோக்கம் இருக்க வேண்டும் அல்லவா என சொன்ன ராஜாஜி நாடு முழுக்க சாராய கள்ளுக்கடைகளை பார்த்துவிட்டுதான் கண்ணை மூடினார். இந்த நிலையில் கலைஞர் ஆட்சியில் மதுவிலக்கு ரத்து குறித்து கடுமையான விமர்சனங்கள் வந்தன. எத்தனை நாளைக்கு தான் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி கொடுத்த விளக்கம் இது. தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற மாநிலங்களில் எல்லாம் மது இருக்கும் போது மது இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் எப்படி இருக்க முடியும் என்பது அவரது கேள்வி. தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கருணாநிதி ரத்து செய்தார் என்பது உண்மை. ஆனால் தமிழ்நாட்டிற்கு சாராயத்தே அவர்தான் காட்டினார் என்பது உண்மையா? இல்லை. மதுவிலக்கு சட்டத்தின் கீழ் காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டு பதிவு செய்த குற்றங்களின் எண்ணிக்கையை பார்த்தால் உண்மையை உணர முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே திருட்டுத்தனமாக குடி பெருகிவிட்டது. தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கில் சிக்கியிருக்கிறார்கள். இந்த கணக்கை அன்று வெளியிட்டவர் MGR அவர்கள். MGR அவர்கள் ஆனந்த விகடனில் எழுதிய நான் ஏன் பிறந்தேன் என்ற தொடரில் இந்த புள்ளி விவரத்தை கொடுத்துள்ளார். ஆகவே குடி இருந்தது, குடிகாரர்களும் இருந்தார்கள். கள்ளச்சாராயமாக இருந்ததை நல்ல சாராயமாக மாற்றி அதிலிருந்து அரசுக்கு நிதி திரட்டலாம் என்ற பாதையை கண்டுபிடித்த பாவ செயலை செய்தவர்தான் கருணாநிதி என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்த நிலை மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட போது தமிழ்நாட்டில் மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஒன்பது வியாபாரிகள் நியமிக்கப்பட்டனர். அவர்களிடமிருந்து சில்லறை வியாபாரிகள் வாங்குவார்கள். அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி நான்கு கள்ளு கடைகளும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று சாராய கடைகளும் திறக்கப்பட்டன. குறைவாக இருந்த கடைகளில் சென்னையில் தான் இங்கு ஐம்பத்தி ஆறு கள்ளு கடைகளும் ஐம்பத்தி இரண்டு சாராய கடைகளும் இருந்தன. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசுக்கு வரிகள் மூலம் கிடைத்த வருவாய் அப்போது இருநூற்று பத்து கோடி ரூபாய். போதையில் இருந்து மட்டும் இதில் கிடைத்தது இருபத்தி ஆறு கோடி ரூபாய் என்றால் எவ்வளவு பெரிய தொகை என பாருங்கள். மதுவிலக்கை ரத்து செய்யும் அதிகாரத்தை கருணாநிதிக்கு வழங்கிய திமுக பொதுக்குழு தீர்மானத்தை ஆதரித்ததும், மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் போது குழுவில் பொறுப்பேற்றிருந்த MGR இரண்டு ஆண்டுகள் கழித்து திமுகவிலிருந்து வெளியேற கண்டுபிடித்த காரணங்களில் மதுவும் ஒன்று. கணக்கு கேட்டு பேசிய கூட்டத்தில் மதுவை பற்றியும் கண்டித்தார். அவரை திமுகவிலிருந்து விலக்கும் கடிதத்தில் உள்ள காரணங்களில் இதுவும் ஒன்று. பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றிய போது அதற்கு ஆதரவாக பேசிவிட்டு இப்போது வெளிமேடைகளில் விமர்சித்து பேசுவது கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாகும் என்றுதான் திமுகவின் அன்றைய பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன் குறிப்பிட்டார். நாஞ்சில் மனோகரனும் முரசொலி மாறனும் எம்ஜிஆரை தனிமையில் சந்தித்து கேட்டார்கள். மறுத்தார் MGR. நிரந்தரமாக நீக்கப்பட்டார். எனவே திமுக உடைந்ததில் மதுவுக்கும் முக்கிய பங்குண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சரானார் MGR. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை மூன்று ஆண்டுகள் வரை சிறையில் அடைக்கும் சட்டத்தை நிறைவேற்றினார். என் இறுதி மூச்சு இருக்கும் வரை மதுவிலக்கு கொள்கையை நான் நிறைவேற்றுவேன், என்னை பெற்ற அன்னை மீது உறுதி எடுத்துக் கொள்கிறேன் என சொன்ன அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆரால் இரண்டு ஆண்டுகளால் கூட அதில் உறுதியாக இருக்க முடியவில்லை. ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் சாராயம் மற்றும் கள்ளுக்கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. அதுவரை இந்தியாவில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு மதுபானங்கள் உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் இல்லை. நான்கு தனிநபர்களுக்கும் கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கும் அரசு அனுமதி அளித்தது. சாராயம் கோடிகளை கொட்டும் தொழிலாக மாறியது அப்போதுதான். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேசிய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி இந்த சாராய அதிபர்களுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் போகிறது என புள்ளி விவரங்களை அள்ளி வீசினார். இவையெல்லாம் அந்த ஒன்பது குடும்பங்களுக்கு போகிறதா அல்லது இவையெல்லாம் பினாமியாக ஒரே குடும்பத்திற்கு போய் சேர்கிறதா என கேள்வியையும் கேட்டார். அதே சமயம் இந்த மது விவகாரம் தமிழக பெண்களை வெகுவாக பாதித்தது. அதனால் இருவேறு மனநிலையில் இருந்தார் MGR. மதுவிலக்கு கொள்கையில் அளவுக்கு அதிகமாக ஐந்து அவசர சட்டங்களை போட்டதும் MGR அரசுதான். மதுவிலக்கு சட்டத்தின் கீழ் ஒரு முறை பிடிபட்டால் மூன்று ஆண்டுகள் சிறை, இரண்டாவது முறை பிடிபட்டால் ஏழு ஆண்டுகள் சிறை, மூன்றாவது முறை பிடிபட்டால் நாடு கடத்தப்படுவார்கள் என்பதும் ஓர் அவசர சட்டமானது. சர்வாதிகார நாட்டில்தான் இப்படி ஓர் அவசர சட்டம் இருக்கும் என கருணாநிதி எதிர்க்கும் அளவுக்கு போனார் MGR. கள்ளச்சாராயத்தால் காசும் உடல் நலமும் பறிபோகிறது என தாய்மார்கள் கண்ணீர் விடுவதால் மதுவிலக்கு ரத்து என்றும் அறிவித்தார். ஆனால் தமிழக அரசின் நிதி வருவாய் கடுமையாக குறைந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தில் நடைமுறையில் இருந்த பூரண மதுவிலக்கு சட்டத்தை தளர்த்தினார் MGR. வெளிநாட்டு வகை மது வகைகளை தயாரிக்க பத்து நிறுவனங்களுக்கு தயாரிப்பு உரிமங்கள் வழங்கியது MGR அரசு. MGR மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அரசு TASMAC நிறுவன விற்பனையில் மலிவு விலை மது விற்பனையை அறிமுகம் செய்தது. மலிவு விலையில் மதுவை விற்பனை செய்வதற்காகவே தமிழ்நாடு ஸ்பிரிட் கார்பரேஷன் உருவாக்கப்பட்டது. இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் எதிரொலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் மலிவு விலை மது விற்பனையை ரத்து செய்த ஜெயலலிதா சில மதுபானங்களையும் வெளிநாட்டு மதுபானங்களின் இந்திய தயாரிப்புக்கும் தொடர்ந்து அனுமதி வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் நூறு மில்லி பாட்டில்களில் மதுவை அடைத்து விற்கும் முடிவை அப்போதைய கருணாநிதி அரசு எடுத்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது நாலாயிரத்தி ஐநூறு மது கடைகளை தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மது விலக்கு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வந்த ஜெயலலிதா சில்லறை விற்பனையை ஊக்கப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். இதன் காரணமாக அரசுக்கு மது விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாய் அதிகரித்ததால் அடுத்தடுத்து வந்த அரசுகளும் இந்த நடைமுறையையே பின்பற்றின. இரண்டாயிரத்தி பதினாறு திமுக தேர்தல் அறிக்கையில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவது தொடர்பான அறிவிப்பும் அதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மது விலக்கை அமல்படுத்துவது தொடர்பான அறிவிப்பும் வெளியானது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஆட்சி அமைத்த ஜெயலலிதா தலைமையிலான AIADMK அரசு முதல் கட்டமாக சில நூறு மதுக்கடைகளை மூடினாலும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு படிப்படியான மதுவிலக்கு என்ற தேர்தல் அறிக்கை காற்றில் பறந்து காகிதமானது. இந்த நிலையில் அடுத்து வந்த தேர்தலில் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் முன்பு குறிப்பிட்டிருந்த பூரண மதுவிலக்கு குறித்த எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. அதிமுகவின் தேர்தல் அறிக்கையிலும் இதே நிலைதான் தொடர்ந்தது. ஆகவே நண்பர்களே, மது விற்பனையை ஒழுங்குபடுத்தி வருவாய் அளவை உயர்த்தும் நோக்கத்தோடு இந்திய நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் கீழ் தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் Tamil Nadu State of Marketing Corporation of TASMAC நிறுவனத்தை தொடங்கியவர் MGR. தமிழகம் முழுவதும் மது வகைகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யும் ஏகபோக உரிமைகளை தற்போது வரை TASMAC நிறுவனம் பெற்றுள்ளது. தமிழகத்தில் திமுக AIADMK என்ற இரு பெரும் கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் கருணாநிதி ஆட்சியில் மிடாஸ் ஆலையில் இருந்து மது தடையில்லாமல் வாங்கப்பட்டது. ஜெயலலிதா ஆட்சியில் கருணாநிதியின் நெருக்கங்களின் ஆலையிலிருந்து மது தடையில்லாமல் வாங்கப்பட்டது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கோபத்தால் ஒதுக்குபவர்கள் மது ஆலைகளை லாபத்தால் அரவணைக்கிறார்கள். எனவே தமிழகத்தின் இரு பெரு கட்சிகளும் டாஸ்மார்க்கின் விழுதுகளாக உள்ளன, இருக்கின்றன என்பதுதான் கசப்பான உண்மை. அதே சமயம் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தினால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் என்பது அரசியல் ரீதியான முக்கிய காரணம் என்று சொல்லப்பட்டாலும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதில் வேறு பல நடைமுறை சிக்கல்களும் உள்ளன.
மதுபான கடத்தல், பிற போதைப் பொருள்களின் பயன்பாடு, கள்ளசாராய நடமாட்டம் போன்றவை அதிகரிக்க சாத்தியம் உண்டு. அத்துடன் இந்த குற்றங்களை தடுக்க காவல்துறையின் மனித வளம் அதிக அளவில் திசை திருப்பப்படுவதால் மற்ற குற்றங்கள் பெருகும் சாத்தியம் அதிகம் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதில் உண்மை இருப்பதை மறுக்க முடியாது. எனினும் டெங்குவை ஒழிக்க வேண்டுமானால் கொசுப்புழு உருவாவதை தடுத்தால் தான் முடியும் என்கின்ற பரப்புரை எவ்வளவு உண்மையோ அது போலவே மது எளிதில் கிடைப்பதை தடுக்காமல் மதுவால் ஏற்படும் சமூக பொருளாதார உடல் மனநல பாதிப்பை கட்டுக்குள் கொண்டு வருவதும் சாத்தியமில்லை. ஒரு நபர் மிதமாக மது குடிப்பது உண்மையில் சாத்தியம் என்றால் அதற்கு போதைப் பொருள் என்று பெயர் வைத்ததே தவறு என்றாகிவிடும். எந்த போதைப் பொருளும் அதற்கு பழகியவர்களை அடிமையாக்காமல் விடுவதில்லை, அடிமையானவர்களை அழிக்காமலும் விடுவதில்லை. இன்றைய தேதியில் பல்லாயிரக்கணக்கான மதுபான கடைகள் உள்ளன. இவற்றை முழுவதுமாக ஒரே நாளில் மூடினால் மாநிலம் முழுவதும் கள்ளச்சாராயம் பெருகும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த சூழலில் மது விலக்கை அமல்படுத்த மட்டுமே மிகப்பெரிய காவல்துறை தேவைப்படும். மது விலக்கு அமலாக்கத்துறையின் காவலர்களின் எண்ணிக்கை எவ்வளவு, இதனை எத்தனை மடங்கு அதிகமாக்க வேண்டும், அதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும், எவ்வளவு கூடுதல் செலவு ஆகும், இந்த விவரங்கள் உள்ளனவா? கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகளில் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. இளைஞர்கள் மது அருந்துவதை கடினமாக்க வேண்டும். ஓட்டுநர் உரிமம் போல மது அருந்த அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளில் உரிமம் பெற வேண்டும். இதனால் மது அருந்துபவர்களின் எண்ணிக்கையும் அவரின் மது அருந்தும் போக்கும் பற்றிய புள்ளி விவரங்களை சேகரித்து போதைக்கு அடிமையாவதை தடுக்க முடியும். இவற்றையெல்லாம் கடந்து குடிக்கின்ற ஒவ்வொரு மனமும் மாறினால்தான் குடிப்பழக்கத்தை முழுமையாக ஒழிக்க முடியும். மிகப்பெரிய மக்கள் எழுச்சி வந்தால்தான் அரசும் சேர்ந்து மதுக்கடைகளை மூடுவதற்கு வாய்ப்பு உருவாகும். சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தாலும் கூட மது விலக்கு நடைமுறைப்படுத்துகின்ற போது மிகப்பெரிய மாற்றத்திற்கான புதிய பாதை ஒன்று நிச்சயம் அமையும்.